பாஜக வந்து கை தேர்ந்த ஒரு திறமை வச்சிருக்காங்க. அது என்னன்னா பொய் பிரச்சாரம். எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றிட்டோம் நாங்க, எய்ம்ஸே இன்னும் கண்ணிலேயே பார்க்கல. இந்த கடவுளை நான் காப்பாத்துறேன், வேற யாரும் காப்பாத்தலைன்னு சொல்லி வரவங்க யாரையுமே நீங்க நம்ப கூடாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தேர்தல் வருது, எப்படி பணி செய்ய வேண்டும்னு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெளிவா தெரியும். வீடு வீடா திண்ணை திண்ணையா போய் வீட்டுக்குள்ள போய் பிரச்சாரம் செய்யணும் பெண்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நிச்சயமா நம்மளால போகக்கூடிய அளவுக்கு மற்றவர்களால் அந்த பணியை செய்ய முடியாது. ஆனால் அதையும் தாண்டி சின்ன கூட்டங்கள், உங்களுக்கு தெரிந்த பெண்கள் ஒரு ஐம்பது பேர், அவங்கள அழைச்சு கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் மகளிருடைய அணியின் சார்பிலே. இங்க நீங்களே நிறைய பேர் ரொம்ப அழகா பேசுனீங்க மேடையில. யாரையும் கூப்பிட்டு கூட பேச வேண்டாம், நீங்க உங்களுக்கு தெரிந்து அங்கே இருக்கக்கூடிய தெளிவாக கருத்துக்களை நல்லா முன்வைக்கக்கூடிய பெண்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து, ஏன்னா நமக்கு நம்ம தான் வாய்ப்பு கொடுப்போம் இல்லையா? நல்லாவே, ஏன்னா நான் பல பேர் பேசும்பொழுது கேட்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு, அவ்வளோ தெளிவா பேசுறீங்க. இவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில சின்ன கூட்டங்களை வந்து நீங்களே வந்து ஏற்பாடு செய்து அந்த கூட்டங்கள் வழியாக கட்சியுடைய செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பாஜக வந்து கை தேர்ந்த ஒரு திறமை வச்சிருக்காங்க. அது என்னன்னா பொய் பிரச்சாரம். எல்லாருக்குமே தெரியும், மேல இருந்து கீழே வரைக்கும் அதை வந்து பிரமாதமா ஆஹ் செய்வாங்க. நடக்கவே நடக்காத இல்லாத ஒரு விஷயத்த அது நடந்ததா அதை உருவகப்படுத்தி அதை வந்து திரும்ப திரும்ப வாட்ஸ்அப்ல, சோசியல் மீடியால, பத்திரிகையாளர்கள் முன்னால அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நேத்து கூட வந்து பிரதமர் அவர்கள் பேசும்பொழுது நம்மளை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார். வந்து ப பத்து வருஷம் யூபிஏ கவர்மெண்ட்ல செய்யாத ஒன்று, அதாவது தூத்துக்குடியில வந்துட்டு அந்த போர்ட்டோட அவுட்டர் ஹார்பர் அது வந்து உருவாக்குவதற்கு நாங்கள் தான் அதை செஞ்சுருக்கோம், பத்து யூபிஏ கவர்மெண்ட்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முதல்ல வந்து அறிவித்தது பன்னிரெண்டு பதிமூணாவது பட்ஜெட்ல, அந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபொழுது கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அறிவிப்பு வருகிறது. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் வந்ததுனால அதை நம்மால் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. முதல் பட்ஜெட், பிஜேபியோடைய முதல் பட்ஜெட்ல அருண் ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது அதுக்கு பணம் ஒதுக்கீடு ஃபர்ஸ்ட் ஃபேஸா கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி வந்து அறிவிக்கப்படுகிறது.
அறிவிக்கப்பட்டு எத்தனையோ பட்ஜெட் வந்துருச்சு, தேர்தல் வந்துச்சு, அடுத்த தடவை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். வரக்கூடிய இந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னால் தான் அதுக்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது. ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டுறா, யார் அரசியல் செய்யறா, யார் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றிட்டோம் நாங்கள். எய்ம்ஸே இன்னும் கண்ணிலேயே பார்க்கல, மதுரை எய்ம்ஸ். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நைப்பர், நானே போய் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை பார்த்து அந்த நான் என் தொகுதி இல்லைனாலும் அந்த நைப்பருக்கு பணம் கொடுத்து அதை கட்ட ஆரம்பிங்கன்னா இது வரைக்கும் வரல. என் தொகுதியில சிப்பெட் அதை கெஞ்சி கெஞ்சி கொண்டு வந்தோம், இது வரைக்கும் பண ஒதுக்கீடு செய்யவில்லை. அஞ்சு வருஷம் ஆக போகுது. இது மாதிரி உங்களை சுத்தி எத்தனையோ இருக்கும். அந்த பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன் நாங்கள் எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, பதினஞ்சு லட்சம் மன்னிக்கணும், பதினஞ்சாயிரமே வரலல்ல. அதனால அது பதினஞ்சு லட்சம் ஒரு மா வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு. இது வரைக்கும் யாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்ததா தெரியல. தமிழ்நாட்டை தேடித்தான் நாங்கள் யூபியில் இருக்கவங்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு வந்து கோவிட்ல எப்படி திருப்பி கூட்டிட்டு போறதுக்கு கூட வழி இல்லாமல் அவர்கள் நடந்து குடும்பத்தோடு குழந்தைகளோடு எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து போன அந்த கண்ணீர் கதைகளை நாம் பார்த்தோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். இதுவும் அதுவும் அரசியலாக கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கோயிலுக்கு போறதோ சர்ச்சுக்கு போறதோ மாஸ்க்கு போறதோ எதை நம்புறதோ நம்பாம இருக்கிறதோ உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இல்லையா? இதுக்கு வேற யாரும் அதுல குறுக்கிடுறதுக்கோ அதுல கருத்து சொல்றதுக்கோ அவசியம் இல்லை. அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். பேசலாம், இது வந்து மூட நம்பிக்கையா, இது வந்து தேவையா, இது வந்து பெண்களை வந்து முடக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையா, இது ஜாதியை வலியுறுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கையா அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் டிபேட் இருக்கணும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த கடவுளை நான் காப்பாத்துறேன் வேற யாரும் காப்பாத்தலைன்னு சொல்லி வரவங்க யாரையுமே நீங்க நம்ப கூடாதுங்கிறத நம்ம மட்டும் இல்ல, மற்ற பெண்களுக்கு மற்ற இடங்களிலே இருக்கக்கூடிய சகோதரர் சகோதரிகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா பெரும்பான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் அவங்களெல்லாம் காப்பாத்துறோம்னு வாங்க. பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக தருவது bjp அரசாங்கம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பெரும்பான்மை மக்கள் படிக்கணும்னு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவர்கள் தான் அதிகம் இல்லையா? பிசி எஸ்சி எஸ்டி இதுதான் அதிகம். இவங்க படிக்கணும் அப்படின்னு காலேஜ் கட்டினதே நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லையா? அவங்க படிக்கிறதுக்கு ரிசர்வேஷனுக்காக சண்டை போட்டது திராவிட இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள். அதனால பெரியார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. இவ நம்ம படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள். நம்ம படிக்க கூடாதுங்கிறதுக்காக நீட்டை கொண்டு வராங்க இல்லையா, அவங்க தான் பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானவர்கள். நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு புதிய கல்விக் கொள்கை அதை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்க போறேன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், எல்லா சமூகங்களையும் சார்ந்த எல்லா மதங்களையும் சார்ந்த மக்களுக்கு எதிரானவர்கள் அவங்க தான். இந்த நாட்டுல ஜிடிபி உயர்ந்துருச்சுங்கிறாங்க. ஆனா அந்த ஜிடிபி உயர்ந்ததுல பணக்காரர்களுடைய வருமானம் தான் உயர்ந்திருக்கு. சாதாரண சாமானிய ஏழை மக்கள் வந்து இன்னும் சறுக்கி கொண்டுதான் அவங்களுடைய பொருளாதாரத்துல சறுக்கிட்டே போறாங்க. விவசாயிகளுக்கு போராட்டம் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல. மணிப்பூரை பத்தி பேசினாங்க. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை இதுவரைக்கும் ஓயவில்லை. ஆனா இதுவரைக்கும் பிரதமருக்கு அங்க போறதுக்கு நேரமும் இல்லை. அதே போல இங்க தமிழ்நாட்டுல, சென்னையில, தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை வெள்ள பாதிப்புகள், ஒரு பைசா இதுவரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தரவில்லை. முதலமைச்சர் முதல் முறையாக இந்தியாவில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இடிஞ்சு போன வீடுகளுக்கு நாலு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. வேற எந்த மாநில அரசும் செய்ததில்லை. விவசாயிகளுக்கு, அங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு, பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனால் bjp இதுவரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் ஒரு ரூபாய் கொடுக்கல. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்முடைய பட்ஜெட் என்ன, பட்ஜெட்ல என்னென்ன திட்டங்கள் இருக்கு, என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, நம்ம திட்டங்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்க மக்களை தேடி சென்று தேர்தல் நேரத்திலே பார்க்கும் பொழுது நீங்க இதையெல்லாம் அவங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். தொடர்ந்து வந்து திமுக வந்து ஹிந்துக்களுக்கு எதிரானவங்க, இவங்களுக்கு எதிரானவங்க, அவங்களுக்கு எதிரானவங்க, யாருக்கும் எதிரி இல்லை. எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம். இதை நாம் வலியுறுத்தி சொல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய தலையாய பணி. அதே போல எல்லா இங்க இருக்காங்க, உங்களுக்கு சோசியல் மீடியால ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நிச்சயமா பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க அதிகமாக அதை பயன்படுத்தணும். நீங்க உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய துணை அமைப்பாளர்கள், அதே போல சோசியல் மீடியா டீம் இருப்பாங்க, அவங்க எல்லாமே வந்து அதிகமா இன்னைக்கு வீட்டுக்கு போய் கூட சொல்ல வேண்டியதில்லை. இங்கிருந்தே நீங்க இன்னொரு வீட்டுக்குள்ள போய் செய்தியை சொல்லக்கூடிய வழி அந்த இணையதளம் தான். இணைய அதை பயன்படுத்தி சமூக வலைதளங்களின் வழியாக நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்தி இந்த செய்திகள் எல்லாம் கொண்டு போய் நீங்க சேர்க்க முடியும். அதே போல ஒரு வீட்டுக்கு போய் நீங்க வந்து ஓட்டு கேட்க போகும்பொழுது அவங்க ஒரு பிரச்சனையை சொல்லலாம். ஒரு சர்டிபிகேட் வரல, இல்லைன்னா வேற இந்த இந்த தெருவில் இந்த இடத்துல லைட் எரியல, தண்ணி வரல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நிச்சயமாக நம்மால் தீர்த்து வைக்க முடியும். அங்கே இருக்கக்கூடிய அவர்களிடம் சொல்லி, அதிகாரிகளிடம் யார்கிட்டயாவது சொல்லி இந்த சின்ன விஷயங்களை தீர்த்து வைக்க முடியும். அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இம்பேக்ட் அங்கே இருக்கக்கூடியவர்களோட மனதுல நிச்சயமாக ஏற்படுத்தும். எல்லாத்தையும் விட தன்னம்பிக்கையோடு எங்களால் முடியும், எங்களால் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். ஏன்னா இந்த தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது இது வெறும் அரசியல் வெற்றி இல்லை. இத்தனை வருஷமா பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய உரிமைகள், பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த நாடு அமைதியான ஒரு நாடாக நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், வளர்ச்சி, முன்னேற்றம், இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதையெல்லாம் தக்க வைத்துக் கொள்வதற்கான தேர்தல். ஏன்னா மறுபடியும் இந்த ஆட்சி இங்கே டெல்லியிலே உருவானால் முதல்ல அடிபடுறது Tamil Nadu பெண்களுடைய உரிமைகள், தமிழர்களுடைய உரிமைகள், நம்முடைய மொழி, நம் ஆ? கல்வி, கண் பண்பாடு, கலாச்சாரம், மிக முக்கியமாக சாதாரண சாமானிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதார வளர்ச்சி, இது எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, நீங்க புரிஞ்சுக்கிறத விட மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எங்க போனாலுமே, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் ஒரு அந்த சண்டைலாம் வராது, அமைதியா சொல்லுங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சரி அப்படின்னு. கடைக்கு போனா அங்க யாராவது இருப்பாங்க. பஸ்ல போகும்போது போர் அடிச்சா வீட்டுல ஃப்ரீயா இருந்தா பஸ்ல ஏறி போங்க, அதான் பஸ் ஃப்ரீ இல்ல அண்ணன் கொடுத்துருக்காங்க, பஸ்ல போங்க, பக்கத்துல யாராவது ரெண்டு பேர் உட்கார்ந்துருப்பாங்க, பேசுங்க அவங்க கிட்ட, புரிய வைங்க, சொல்லுங்க. அதனால நம்மால் எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் இந்த பிரச்சாரத்தை செய்ய முடியும். செய்து சாதித்து காட்டுவோம். நாற்பதையும் வெற்றி பெற்று நம்முடைய முதலமைச்சர் நாளை பிறந்த நாள் காண இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களின் கைகளிலே ஒப்படைப்போம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.